இன்ட்ரொடியூஸ் பண்ணிக்கிறேன் நான் கிரண் இந்த படத்துடைய டைரக்டர் அப்படின்ட்டு நான் பவித்ரா லீட் ஆர்டிஸ்ட் என் பேர் விமல் நந்தா கேரக்ட்ரு பண்ணியிருக்கேன் தேங்க் யூ என் பேர் சுகந்தி நான் அம்மா கேரக்ட்ரு பண்ணியிருக்கேன் சுவாத்தியோட அம்மா என்னோட பேர் குமார் குடியாத்த குமார்னு சொல்லுவாங்க ஒரு சின்னதாக காமெடி ரோல் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில் என் பேர் தர்மதீரன் நான் படத்தோட சினிமாகிராஃபராக இருக்கேன் என் பேர் மோகன்குமார் தங்கராஜ் இந்த ஃபிலிமோட ஆர்ட் டைரக்டர் ப்ளஸ் ஒரு டாக்டர் ரோல் பண்ணியிருக்கேன் ஆக்ட் பண்ணியிருக்கேன் எல்லோருக்கும் வணக்கம் மை நேம் இஸ் ஆல்வின் இந்த படத்தில் ரெண்டு சாங் ஒர்க் பண்ணியிருக்கேன் என் பேர் சந்தோஷ் மூவியோட கோ டேரக்டர் என் பேர் வாஞ்சிநாதன் ஒரு சின்ன டாக்டர் கேரக்டர் பண்ணியிருக்கேன் என் பேர் தன்சில் நான் வந்து மாப்பிள்ளை கேரக்டர் ராம் கேரக்டர் பண்ணியிருக்கேன் எல்லோருக்கும் மாலை வணக்கங்கள் என் பேர் தென் பாண்டியன் பவித்ரா இது சுவாத்தியோடய அப்பாவை நடிச்சு நடிச்சிருக்கு கேரக்டர் என் பேர் ஜெயபிரகாஷ் நான் அதில் ஒரு நெகட்டிவ் கேரக்டர் பண்ணியிருக்கேன் குமார்ன்ற மாதிரி அந்த கேரக்டர் ஃபர்ஸ்ட் படம்னா என் லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஏன்னா நான் வந்து ஒரு பெங்களூர் தமிழ் பெங்களூரில் வந்து நிறைய பேரோட பெர்ஸ்பெக்டிவ்லாம் இருக்கும் நான் நிறைய பேர் தெரியவே தெரியாது ஆக்சுவலி பெங்களூரில் வந்து கிட்டத்தட்ட முப்பது லட்சம் தமிழ்காரங்க இருக்காங்க விச் இஸ் ஆல்மோஸ்ட் தி தேர்ட்டி பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃப் தி பாப்புலேஷன் ஸோ அங்கேருந்து நம்மள மாதிரி நிறைய பேர் ஃபிலிம்ஸ் பண்ணோம் நிறைய ட்ரை பண்றாங்க அதுலேருந்து பண்ணி ஒரு சின்ன முயற்சி தான் இது ஸோ எனக்கு தெரியும் அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் பேசும்போது நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும் நிறைய பர்ஸ்பெக்டிவ்ஸ் இருக்கும் உங்களுக்கு என்னென்ன இருக்கும் அதெல்லாம் கேட்கலாம்ண்ணா அட்லீஸ் ஒரு அளவுக்கு ஆன்சர் எஸ் சார் சார் நான் என்னன்னா பெங்களூருன்னு சொன்னாலும் இல்லை எங்கள் அப்பாவோட சொந்த ஊர் வந்து வேலூர் தான் நான் நிஜமாலே அந்த ஊர் பக்கம் போகும்போதெல்லாம் உண்மையிலேயே இந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசி நான் பார்த்துருக்கேன் மழுப்பி மழுப்பி நிறைய விஷயத்தை காமிக்காம காமிக்காம இல்லை இன்னும் அதனால தான் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு இப்படிதான் இருக்கு இப்படி தான் இருக்குன்னு காமிச்சா மேட்ரு முடிஞ்சுன்னு நினைக்கிறேன் சார் அதனால தான் லாங்குவேஜ் நான் ஃபர்ஸ்ட்லி சாரி என்னால் ப்ராப்பர் தமிழ் உங்களை மாதிரி பேச முடியாது நான் பேசி அதை சொதப்போம் ஆனால் நினைக்கிறேன் அதனால என் லாங்குவேஜ் கொஞ்சம் இப்படி தான் இருக்கையா சார் இந்த மாதிரி கதையை எடுக்கிறதுக்கு காரணம் என்ன சார் சார் டேரக்டர் சார் யா யா சார் ஆ ஓகே ஓகே சாரி சார் ஃபர்ஸ்ட்லி நான் பெங்களூர்லேருந்து வரேன்னு சொல்கிறேன் இல்லை இப்போது பெங்களூர்னால் எந்த ஊரில் தமிழ் இருந்தாலும் நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு ஜாதி அமைப்பு இருக்கும் நம்ம இந்த ஜாதி அந்த ஜாதின்ட்டு நான் வந்து ஒரு ஜாதியை சேர்ந்தவன் சரிங்களா அவங்க ஆப்போசிட் இருந்து சொல்ற ஒரு ஹையர் கேஸ் ஜாதியாக சேர்ந்தவனே நினச்சிக்கோங்களேன் நான் ஒரு நாள் அதெல்லாம் யோசனும் இல்லை ஸோ நான் அங்கேயிருந்து வரேன் வந்தபோது பார்க்கும்போது எனக்கு வந்து பெங்களூரில் இருக்கும்போது சத்தியமாக இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது சார் உங்களுக்கு தெரியும் அங்கே இருக்கிறது அதிகபட்சா தமிழ் பிரச்சனை தான் அதுவுமே ஆக்சுவலி ஒரு பெரிய பிரச்சனை நிறைய பேர் வந்து தப்பை போட்டிருப்பாங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஸோ அங்கேருந்து வந்து நான் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச ப்ரீவியஸ் ஜென்ரேஷன்லேருந்து இந்த மாதிரிலாம் என் கம்யூனிட்டியில நந்திருக்குன்னு நான் ஃபீல் பண்றேன் அண்ட் ஆப்போசிட் சைட்லருந்து போட்ரேட் பண்ண மாதிரி என்ன போட்ரே பண்ணுறாங்கன்னா அவங்க ஜாதி இந்த விஷயம் மட்டும் பற்றி பேசினா பரவாயில்ல கடவுள் இல்லைன்றாங்க ஏத்திசம் பேசுறாங்க ஸோ எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது சார் ஸோ அதனால வந்து நானே என் சைட்லேருந்து வந்து இப்போ நான் எந்த கூட்டத்தான் நான் சேருது இல்லை ஆனால் பட் நீங்கள் போட்ரே பண்ணுறீங்கன்னா ஓகே நானே வந்து ஒரு பணம் எடுத்து காமிச்சிருக்கேன் நான் ஒத்துக்கிறேன் எங்கள் சைடில் இருக்குது தப்பு நான் ஒத்துக்கிறேன் கிட்டத்தட்ட இந்த மாப்பிளை கேரக்டர் பார்த்தீங்கன்னு நினச்சிக்கோங்களேன் அவன் வந்து ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டான் ஆனால் அவனை ஒரு பிளேம் கேம் பண்ணுற மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி கேரக்டர் நான் தான் சரி ஆனால் நான் சினிமா பண்ணுவோன்னு சென்னைக்கு வந்திருந்தேன்ல சென்னைக்கு வரும்போது நான் சென்னையில் ஜாதி பார்க்கறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன் ஆனால் கண்டிப்பாக சினிமாவில் ஜாதி பார்க்குறாங்க சார் எப்படின்னா அவங்க அஞ்சு நிமிஷத்துல வந்து அவங்க ஜாதி நான் போட்டு வாங்கணுன்ற மைன்சில நிறைய பேர் இருப்பாங்க நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரும்போது இல்லை எப்படின்னா போட்டு வாங்கிருங்க வாங்க ப்ரோ எந்த ஊரு பெங்களூர் ப்ரோ நான் ஓ பெங்களூரா நீங்க ஓ காணாக்கா சார் தமிழ் ப்ரோ நான் தமிழா ஓ எந்த ஊரு வேலூரா நான் கொலதெய்வம் அப்படின்னு போட்டு அஞ்சு நிமிஷத்துல ஜாதியை வாங்கிடுவாங்க வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன வந்துடுறேங்களா இப்போ நான் ஒரு ஜாதின்னு சொல்றேன் எனக்கு தெரியாது சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு தெரியாது நான் புதுவாக பேசும்போது நான் சினிமா வந்தவன் நான் எந்த பாலிடிக்ஸ் பண்ணோம் அந்த மைண்ட் செட்ல வரல இப்போ அந்த மாதிரி கேட்கும்போது ஒரு பாயிண்ட்ல கண்டுபிடிச்சா நான் அதுக்கப்புறம் என்ன அது திரும்ப அவங்க அந்த பர்ஸ்பெக்டிவ்லே பண்ண ட்ரை பண்ணுவாங்க நீ ஒரு சங்கி நீ ஒரு ஆர்எஸ்எஸ் நீ சாமிங்க நம்பிக்கிறதான்ட்டு ஸோ அதனால வந்து எனக்கு இதை எடுத்தால் எனக்கு கரெக்டாக இருக்கும்னு தோணுச்சு அண்ட் மோஸ்ட்லி வந்து நான் இதுக்கு இந்த படம் மட்டும் இல்லை இதுக்கப்புறம் படம் பண்ணுற படங்கள் எல்லாமே வந்து கற்பனை தவிர நான் என் லைஃப்ல அனுபவிச்சிருந்தோம் நான் என்ன பண்ணோம் எனக்கு என்னான் பாதிச்சு அதை பற்றி எடுக்கணும்னு நினைக்கிறேங்க சார் தேங்க்யா அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் வந்து அந்த தப்பை ஒத்துக்கவே மாட்டார் அவரோட பெர்ஸ்பெக்டிவ் எப்படி இருக்கும் இப்போ சொல்லுமா அப்பா தப்பான கடைசி வரைக்கும் அந்த மனுஷன் ஒத்துக்கிறதே இல்லை ஆக்சுவலி இந்த மாதிரி மைண்ட் தான் நிறைய பேர் இருக்காங்க சரிங்களா இப்போ இப்போ திங்க் அவங்க சொல்லிட்டாங்கன்னு நினச்சிக்கோங்களேன் பையனை சாவாச்சவனுக்கு வந்து கொழந்தை ரொம்ப நேரம் ஆகாது அதோட செகண்ட்ரினா தெரியுங்களா என்ன பொறுத்த வரைக்கும் சைலன்ஸ் இஸ் த மோஸ்ட் பவர்ஃபுல் ஸ்கிரீம் நம்பற சரிங்களா இப்போ இஃப் இன் கேஸ் திங் சொல்லிட்டாங்கன்னு இப்படி சொல்லிட்டு தான் வேற என்ன ஆயிருக்கும் ஆனா அந்த பொண்ணு சொல்லாம அதே குழந்தைய அவங்க அப்பா தூக்கி கொண்டாடி ஓ கொண்டாடி இருந்தாருன்னு நினைச்சுக்கோங்களேன் அதுதான் உண்மையான நான் வந்து ஈஸியா அவங்க எல்லாம் கிளாப் வாங்குறதுக்காக அந்த பொண்ணை வந்து எதுனா அவங்க அப்பா சொல்லி அந்த பொண்ணு மாசம் நடந்து போயிட்டு ஈஸியா பண்ணிருக்கலாம் பட் ரியாலிட்டி அதை பண்ண நினைச்சேன் அண்ட் இன்னொன்னு என்னன்னா அவங்க அப்பா அப்படியே அந்த கொள்கை கொண்டாடுறாரோ அதே மாதிரிதான் ஜாதியும் நான் நினைக்கிறேன் அவங்களுக்கு இன்னும் ஏதுனா பேர் ரெண்டு காலத்துல அனுச்சி தூக்கி தூக்கி கொண்டாடுறாங்க அதுதான் நான் மீன் பண்ண நினைச்சேன் சார் சாரி டைரெக்ட் சார் நீங்கள் மீன் மீன் பண்ணீங்களே இந்த மாதிரி கேஸ்ட்டு பார்க்குறாங்கன்ட்டு அது முன்னாடியெலாம் மறைமுகமாக பார்த்துட்டு இருந்தாங்க இப்போ நீங்கள் அந்த படத்தில் அடிக்கடி டயலாக் ஜெய் பீம் ஜெய் பீம் வச்சிருந்தீங்க ரஞ்சித்து மேடையிலே சொல்லியிருக்கிறாரு நான் வந்து என் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அதிக அளவில் நான் வந்து என் கூட சேர்த்துப்பேன் ஏன்னா எங்கள் ஆட்களுக்கு மற்றவங்க என் கூட இருந்தால் வாய்ப்பு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிலாம் அப்போ அவர் காது பார்க்குறப்ப மற்றவங்களும் காது பார்க்கறதுல என்ன தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார் இந்த பாயிண்ட் வந்து நான் ஃபிலிம் மேக்கர்ஸாக நான் வந்து யாரும் அப்படி சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஏன்னா வந்து நான் ஃபிலிம் மேக்கர்ஸை வந்து அவங்க என்னதான் கேஸ்டிக் ஃபிலிம்ஸ் என்ன எடுத்தாலுமே வந்து நான் அவங்களை வந்து ஆர்ட்டாக தான் பார்க்குறேன் எனக்கு ரஞ்சித் நான் ஒர்க் ரொம்ப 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 பிடிக்கும் நான் அதனால வந்து இப்போ உண்மையில எனக்கேட்டீங்கன்னா சார்பாட படம் என்னோட மோஸ்ட் ஃபேவரட் ஃபிலிம் ஃபார் ஆல் டைம் சரிங்களா அப்படி இருக்கும்போது அவர் அந்த அவர் அந்த மாதிரி பாக்குறாருன்ற மைண்ட் செட்டுக்காக நான் அவரை ஹேட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அதனால அவர் என்ன சொன்னால் அந்த விஷயத்தை போட்ட மாட்டேன் அவர் ஃபிலும் நான் ஃபாலோ பண்ணுவேன் பாசிட்டிவா மோட்டிவா நிறைய விஷயம் அவர் சொல்றாரு லைஃப் அதை கத்துக்கிறேன் அண்ட் இன்னொன்று வந்து அவர் சில விஷயம் ஏத்திசம் பேசுவார் ஏத்திசம் இஸ் நாட் எனக்கு அது பாருங்க சார் இப்ப வந்து நான் நல்ல எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் சொல்லாம தெரியல நான் வந்து இந்த படம் பண்ணிட்டு அப்படி நான் சொன்னால நான் வந்து ஒரு வேற இருந்து வரேன் இங்கேயிருந்து வந்து இங்கே இதெல்லாம் தப்புன்னு வந்து இதை நான் நினைக்கிறேன் போ மாற்ற மாட்டேன் அட்லீஸ்ட் எதுனா ஒரு பாயிண்ட்டுக்கு நான் மாறோன்னு நம்புறேன் அப்படி இருக்கும்போது நான் போயிட்டு இந்த படம் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்து காமிக்கும்போது எனக்கு வந்து மெயின் கோல் வந்து சில பேர் இருந்தாங்க நான் எங்களுக்கு தான் இந்த படத்தை காமிக்கணும் காமிக்கணும் மைண்ட் செட்ல இருந்தேன் நான் படம் போய் காமிக்க போகிறேன் இப்போ ஸ்டார்டிங்ல சின்ஸ் நான் ப்ரொடியூஸ் பண்ணதுனால எனக்கு நிறைய காம்ப்ளிகேஷன் மணி இதெல்லாம் இருந்துச்சு படம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஒரு எய்த்திஸ் மோட்ல தான் இருந்தேன் ஆனால் அதுக்கப்புறம் கொண்டாள் ஐட்ட பேருக்கு தெரியல கஷ்டங்கள் நிறைய வரும்போது நான் நிறைய மனுஷங்கள் எல்லாமே சாமி நம்பிக்கை தான் என் இருந்துச்சு ஸோ அந்த இடத்துக்கு நான் போயிட்டு படத்துக்கு காமிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் போகிறேன் நாலு நாள் படத்தை பார்க்கவே இல்லை அப்புறம் அஞ்சாவது நாள் தான் எனக்கு தெரியாது நாலு நாள் நான் பொட்டு வச்சுப்பேன் அஞ்சாவது நாள் பொட்டு வைக்காம போறேன் படத்தை பாக்குறாங்க இது நான் யாரையும் மீன் பண்ண சொல்ல ஏன்னா இது போய் பார்க்குறாங்க ஸோ பார்த்தோன்னே எனக்கு லிட்டல என்ன ஃபீல் ஆச்சுன்னா இப்போ நீ வந்து ஜாதி இந்த அமைப்பு எல்லாமே என்ன தப்புன்னு சொல்றேன் நான் அதை ஏத்துக்கிறேன் நான் இல்லன்னு சொல்லவே மாட்டேன் ஆனா கடவுள ஸ்பிரிச்சுவாலிட்டி நம்ம எல்லாம் ஸ்பிரிச்சுவாலிட்டி ஃபாலோ பண்றேன் அது தப்புன்னு மீன் பண்றது தப்பு இஃப் இன் கேஸ் அவங்க அப்படி பண்ற மாதிரி இருந்தா இப்போ கண்டிப்பா புத்தர் வந்து அவங்க அவங்க ஒரு ஹியூமன்ன்ற ஹியூமன் போர்ட்ரேட் போர்ட்ரேட் பண்றாங்க ஆனாலும் டீப் தாட் உங்களோட இன்டென்ஷன் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி தானே சோ அதான் இவங்களும் பண்றாங்க அந்த காலத்துல இருந்துச்சு அந்த காலத்துல எப்படி இருந்துச்சுன்னா கடவுள் ஒரு அமைப்பு இருக்கிறதுனால தான் இதெல்லாம் நடக்குது கடவுள் என்ற பேர் தான் அவங்களா பண்றாங்க இப்ப மோஸ்ட்லி இங்க இருக்கிறவங்க நிறைய பேர் இல்லையா சார் மிக்ஸ்டா நம்ம யாரும் இருக்கும் நம்ம சாமி கும்பிடும் நம்ம ஒரு கேஸ்ட்ல பொந்திருப்போம் நினைச்சுக்கோங்களேன் நம்ம யாரும் கத்தி தூக்கினா சுத்து நம்ம யாரும் ஹெல்ப் பண்றது இல்ல சமூகமா எல்லாம் இருக்கு அந்த காலத்துல கூட்ட கூட்டமா இருந்தாங்க கூட்டமா வந்தா பிரச்சனை இருக்கும் அதனால வந்து இவங்களுக்கு கூட்டம் தேவைப்பட்டுச்சு இப்போ ஒண்ணு இல்ல நீ சாப்பிட்டா நீ காசு நீ ஒழிச்சா நீ தான் பண்ணணும் ஸோ அந்த பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும்போது ஐ டோன் திங்க்ஸ் வச்சு அது அப்படி சார் சார் அது ஓகே அதே மாதிரி இன்னொரு கேள்வி சொல்லுங்கள் சார் அந்த படத்தில் அவங்க அப்பா வந்து தப்பு பண்ணார் அந்த பொண்ணு அப்பாவை பழி வாங்குறது ஓகே ஒரு அப்பாவை அவரையும் பழி வாங்குது அந்த ஹஸ்பண்டு அந்த கேரக்டர் அதே மாதிரி இன்னொன்று அந்த குமார் கேரக்டர் வந்து என் கேரக்டர் நெகட்டிவ்னார் எனக்கு படத்துலேயே அவர் கேரக்டர் தான் ரொம்ப பாசிட்டிவாக தெரிஞ்சிது ஹலோ சார் ஃபர்ஸ்ட்லி ஃபர்ஸ்ட் கமிங் டு த பாயிண்ட் மாப்பிள்ளை கேரக்டர் பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிங்க தெரியுமா சார் ஓகே பார்க்கல வரும் என்ன அது சார் மாப்பிளை கேரக்டர் பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டீங்கல்ல அந்த மாப்பிள்ளை கேரக்டர் யாருமே இல்லை சார் உண்மையிலே நான் தான் சார் இப்போ அந்த அந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு நினச்சிக்கோங்களேன் அந்த பொண்ணு தேவையில்லாமல் அவனை பிளேம் கேம் பண்ணுற மாதிரி இருக்கும் அவன் வந்து அந்த ஜஸ்ட் அந்த கம்யூனிட்டியில் பொருந்தான்ற ஒரு காரணத்துக்காக வந்து அவன் பிளேம் கேம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் பணம் ஃபுல்லாக ஆனால் அவன் ஆக்சுவலி லிட்டரலி பார்த்தா ஜஸ்ட் அந்த கம்யூனிட்டியில் பிறந்த அவனோட ப்ராப்ளமே ஏதாவது அவன் ஒன்றுமே பண்ணல அந்த மாதிரி தான் சார் நானும் இப்போ நான் வந்து பாருங்கள் நான் வந்து ஒரு கம்யூனிட்டிலேருந்து வந்திருக்கேன் எப்போவுமே வந்து இப்போது இந்த பக்கம் ஒரு எடுக்கிறாங்க இந்த பக்கம் ஒரு எடுக்கிறாங்கன்னு நினச்சிக்கோங்களேன் இவங்க அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக எடுக்கவங்க அவங்களுக்கு யூனிட் சப்போர்ட்டிவ்வா எடுக்கிறாங்க தவிர என் சைடில் தப்புக்குதுன்னு காமிஸ்டாக மேட்ரே சால்வ் ஆயிடுச்சு சார் ஸோ அந்த மாதிரி நான் பண்ணணும்னு நினச்சேன் அந்த மாப்பிள்ளை கேரக்டர் நான் தான் அந்த மாதிரி நான் ரொம்ப இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கேன் என்னை வந்து பின் பாயிண்ட் பண்ணி நிறைய விஷயத்தில் ஒரு ஒரு இடத்துக்கு நான் போனேன்னா எனக்கு இப்போ சாமி நம்பிக்கை வேணா கடவுள் போய் நான் காலைல வேண்டுறேங்க வேலை நடக்கணும்ன்ட்டு ஆனால் நான் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ் போய் கதை சொல்ல போகிறேன்னா நான் பொட்டு வச்சு போக முடியல புரியுது இல்லை சார் ஸோ அதனால தான் சார் ம் சார் அது வந்து நீங்கள் ஜஸ்ட் அன்றைக்கி மீட் பண்ணிடுறீங்க போயிடுறீங்க ஆனால் இந்த பையன் கூட நான் ட்ராவல் பண்ண போகிறேன் இவங்க கூட நான் டாஸ் போட போகிறேன் இவங்க மேலே நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் இந்த படம் தாஸ் பண்ணோன்ற தாட் என்ச்சு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக இந்த சைடு இருக்கிற சைட் வந்து ஆப்போசிட்டும் ஜாதகம் அப்புறம் டேட் ஆஃப் பர்த் ப்ரொடக்ஷன் சைட்லலாம் சொல்கிறேன் சார் இப்படிலாம் இருக்குது சார் சார் நான் பெங்களூரில் பிறந்தேன்னு சொல்லேன் சார் நான் பிறந்த ஏரியா பேர் வந்து பெரியார் நகர் சார் ஸோ அங்கே நம்ம இன்னொருத்தர் டானியல் என்ற ஒருத்தர் ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் அந்த ஏதாவது தான் பொருந்திருக்கோம் ஆனால் இல்லை சார் சொல்லி முடிச்சுட்றேன் ஒன் செகண்ட் சாரி ட்ரென்ட்ரப் சார் அண்ட் அப்புறம் வந்து உங்களுக்கு தெரியும் சார் இப்போ பெரியார் வந்து ஒரு கனடா பவுண்ட் தான் வராரு தெரியாமனு நினைக்கிறேன் சார் கனடா பான் ஃபேமிலியிலேருந்தா அவர் அவர் வராரு அப்படி இருக்கும்போது அவரு ஸ்டார்டிங்கில் ஓரளவுக்கு வரும்போது அவருக்கு என்னென்னா தப்பாக தோணுச்சோம் அவர் சில விஷயம் அவருக்கு ஒரு முன்னோடி இங்கே இருப்பாங்க அவர் பார்த்து கற்றுன்ட்ருப்பார்ல அந்த மாதிரி நான் எனக்கு இப்போ இருக்கிற அறிவுகள் இருக்குது அவ்வளோ எனக்கு பெரியார் தெரியும் சார் ஆமாம் சார் அது ஏன் வச்சுருக்கேண்ணா சார் ஆமாம் அது ஏன் வச்சேன்னா படம் பேர் பார்த்தீங்கன்னா நவோத கண்ணகி சார் உங்களுக்கு தெரியும் சார் கண்ணகி வந்து பெரியார் வந்து முட்டாளுன்னு அவர் ஏன் முட்டாளுன்னு சொல்லுவார்னா நீ வந்து உன் புருஷன் வந்து ஒழுங்கான உன் இல்லை அதுதான் சொல்லு இல்லை முடிச்சு இல்லை சார் முடிச்சிருக்கேன்ன சார் இல்ல அது தப்பதான் முச்சுறேன் அந்த பொண்ணு பரவாயில்ல தப்பு டைரக்டர் பரவாயில்ல நான் டேரக்டர் வந்து அதை மட்டும் சொல்லல படத்துல வேறுதான் சொல்றேன் சரிங்களா சார் பாயிண்ட் இல்லை இப்ப வந்து கண்ணகி வந்து உங்களுக்கு தெரியாத முட்டாங்கன்னு சொல்லுவாருனா உன் புருஷன் வந்து கோவில வந்து உனக்கு ஒழுங்காகவே இல்லை ஒரு மாதவி அங்கேன்னு போயிட்டு வராரு அப்படி பார்த்தா ஒருத்தனை தான் நீ மதுவே இருச்சே அண்ட் அவங்களும் அவங்களை அறுத்துட்டு செத்துடுறாங்க விச் இஸ் அந்த மனு மனு தர்மத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்கு அதை தவிர்த்து நீ வந்து இன்னோசன் பீப்பிள் ஆயிரம் பேரை சா வச்சிருக்கன்ற மாதிரி வந்து அவருக்கு வந்து ஒரு முட்டாள் வார் சரிங்களா பரவாயில்ல அப்படிதான் இந்த பொண்ணு வந்து சாமி நம்பிக்கை இருக்கும் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கோம் ஸ்டார்டிங்ல இந்த பொண்ணுக்கு அந்த பத்தினா ஒரு புரிதல் இருக்காது பெரிய அரசு மதுரானு பேசுவோம் எச்ச வைக்கும் என்ன வைக்கும் ஆனா பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் இந்த பொண்ணு அவர் இறந்துட்டு பிறகு பெரிய படிக்க ஆரம்பிக்கும் பரிக ஆரம்பிச்சோம்னா அந்த பொண்ணு எப்போ வந்து வயிற்றுல வச்சு நான் அந்த இடத்துல நிக்கலாம் அப்பதான் கீழே விழுறான் சோ அந்த அளவுக்கு எனக்கு வேல்யூ பண்ண ரொம்ப மரியாதை இருக்கு என் நான் அவன் நம்புறேன் சார் இப்போ ஒருத்தர் வந்து நம்ம ஒருத்தர் தூக்கி வச்சு பேசணும் அவங்க இறக்கி வச்சு பேசிட்டு அப்புறம் அவங்க யாரும் சொன்னதான் கேட்பாங்க நான் நம்பர்ட்டே பார்த்தா சார் சார் நிறைய சொல்லியிருக்கேன் சார் இல்லை சார் ஃபோட்டோ காமதியில் அந்த பொண்ணு அவங்க வந்து புக்கு படிக்கிறாங்க அவரை பற்றி ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறாங்கனாலே இல்லை சார் அதான் சார் மீன் பண்ண வந்தேன் சார் ஆமாம் சார் அது அவங்களோட தனிப்பட்ட இது சார் இப்போ பொண்ணுங்க வந்து சிகரெட் பிடிக்கக்கூடாது இது பண்ணக்கூடாதுன்னா சொல்கிறதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் இல்லை சார் அவங்களோட லைஃப் அவங்க என்ன வேணால் பண்ணலாம் ஆமாம் சுயமா சிந்தியுன்னு சொல்லும்போது ஸோ அவங்க சார் அவங்களுக்கு அது தேவை பச்சு சார் இப்போ வந்து பாருங்கள் சிகரெட் பிடிக்கிறாங்க இது பிடிக்கிறாங்க எல்லாம் ஆயிடுச்சு அதெல்லாம் ஒன்றும் சார் இந்த பொண்ணு இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெக்னென்சி டைம் ஆமாம் சார் ஆ ஆமா சார் ஆமா சார் அது அது அந்த அந்த பாயிண்ட் வாங்க சார் ஹாஸ்பிட்டல் முன்னாடி ஹாஸ்பிட்டல் முன்னாடி டாக்டர் சார் தம் அடிப்பாங்க தெரியுமா சார் பத்தி பாயிண்ட் ஒரே நிமிஷம் வேற என்ன தெரியுமா சொல்றீங்க தெரியுங்களா இப்ப நான் ஒரு டைரக்டரா வந்து நான் த்ரில்லர் படம் பண்ணணும் தான் வந்தேன் தான் என்னோட ஜான் சரிங்களா சோ த்ரில்லர் மைண்ட் செட்ல யோசிச்சுனால ஆடியன்ஸ் பார்க்கும்போது தெரியுமா கொல்ல போடுவோம் கொல்ல போற டாட் இருக்கும் கடைசியில் கொள்ள போறது தெரியல அதுக்காக அதாவது வச்சிருந்தது ஆமா ஆமாம் சார் அது வந்து ஒரு கண்ணகி அந்த பழைய படம் இந்த இப்போ இந்த கண்ணகி இல்லை இதுக்கு முன்னாடி எயிட்டிஸில் வந்த கண்ணகி நான் செவன்ட்டீஸில் வந்து கண்ணைக்கு இருக்குது தெரியுங்களா ஸோ அதோட ஃபாண்ட் சிமிலராக யூஸ் பண்ணலான்ற தான் அதை பண்ணுது கடவுள் இல்லைன்னு நான் பேசியிருக்கேன் அது வந்து எந்த மாதிரி ஒரு பர்ஸ்பெக்டிவில் பேசியிருக்கேன்னா இப்போ அவங்க வந்து கடைசியில் வந்து அவங்களுக்கு அந்த கொள்கை பொருந்துச்சு ஓ இது கடவுள் கொடுத்துட்டா நான் கடவுள் இல்லைன்னா நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பி பண்ணுறாங்க அது நம்ம மொத்தம் ஜாதி பர்ஸ்பெக்டிவெலாம் பேசுகிறேன் அது எனக்கும் அதுக்கும் சம்மந்தும் இல்லை சார் நான் அப்படி மீன் பண்ணல எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது பட் படத்தில் அந்த கேரக்டர்ஸ் வந்து சில பேர் மீன் பண்ணுறாங்களே இந்த மூட நம்பிக்கைனால இந்த மாதிரி முட்டாள் தரமான முடிவெல்லாம் எல்லாம் அந்த மீன் பண்ற மாதிரி தான் இருந்தது ஆமா சார் நம்ம எல்லாம் பெரிய அரசு ஃபாலோவர் சார் அதனால அதனாலதான் பிளாக்ல வந்தோம் சார் கேவல படத்துல சார் நான் சொல்றேன் சார் அவங்க நான் இந்த பாண்ட நம்புறேன் சார் சார் நான் வந்து நான் இல்லை நான் சொல்லிடுறேன் சார் இந்த உலகத்தில் இருக்கிற ஐடியாலஜிஸ் எல்லாமே என்னை பொறுத்தவரைக்கும் நல்ல ஐடியாலஜி சார் சரிங்களா அது வந்து ஒருத்த தனிப்பட்ட முறையில் அவன் என்ன பண்றான்றதுக்காக எங்க பிரச்சனையை வந்து கூட்டம் சேர்க்கிறதான் கூட்ட சேர்த்து கூட்டம் சேர்த்து என்ன ஆகுதுன்னா அவங்க தப்பு பண்றான்னு நினச்சுக்கோங்களேன் அந்த கூட்டத்தையே பிளேம் கேம் ஆகுது என்ன கேட்டீங்கன்னா நான் ஒரு பெரியாரிஸ்ட் நான் ஒரு அம்பேத்கர் ரைட் நான் ஒரு ரைட் சிவன் ரைட் எல்லா சாமியும் கும்பிடுவேன் அட் சேம் டைம் அவங்க சில ஐடியோஜிஸ் தான் நான் ஃபாலோ பண்ணுவேன் நான் வந்து எனக்கு ஒருத்தர் புடிக்கலாம் இருக்கிறதா இன்னொருத்தர் நான் இருக்க மாட்டேன் எல்லாரும் நல்ல விஷயத்தான் சொல்றாங்க சார் இப்ப பாருங்க சார் இப்போ ஜூடா வந்து ஒரு நல்ல ஐடியாலஜி தான் இஸ்லாம் ஒரு நல்ல ஐடியாலஜி தான் கிறிஸ்டினிட்டியோ நல்ல ஐடியாலஜி தான் ஹிந்தியோ ஒரு நல்ல ஐடியாலஜி தான் இப்போ வந்து ஒரு காலத்துல ஜெர்மன்ஸ் வந்து ஜூஸ் எல்லாம் வச்சாங்கன்னு சொல்லிட்டு இடம் இடமா பேலஸ்டைன் போனாங்க இப்போ அதே இஸ்ரேல் வந்து பேலஸ்டைன் அடிக்குது இப்போ அதே மாதிரி இஸ்லாம் கண்ட்ரிஸ் வந்து வேற கண்ட்ரில பாம்பு போறாங்க அது வந்து அந்த ஐடியாலஜி தப்பு இல்லை அந்த தனிப்பட்ட மனிதன் ஏமா பண்ணுறது அதுதான் தப்பு அதுதான் நான் சொல்ல வரேன் சார் சார் நான் நல்லவனா காட்டிக்க விரும்பல நான் நல்லவனா இருந்தாலே போदन நினைக்கிறேன் சார் சீரியஸா இல்ல சார் நான் கண்டிப்பா இந்த படத்துல ஒன்னே முடிவு பண்ணிட்டேன் என்னன்னா அப்படிலாம் बोलீங்க இல்ல சார் இல்ல இப்ப என் புரியல உங்க क्वेश्चन நான் பொட்டு வெச்சின் போனா இல்ல ஒரு யூனிட்டி அப்படிலாம் இல்லை சார் நான் அப்படி வந்து இப்ப எங்கள் டீம்ல வந்து ஃபுல் மிக்ஸ் ஃபர்ஸ்ட்லி இந்த பாயிண்ட் ஏன் தருமா சார் மைண்ட் செட் எப்படின்னு உங்களுக்கு பிடிணுனா ஃபர்ஸ்ட் பெங்களூர் காரங்க யாருன்னு புரிஞ்சுக்கணும் சார் சரிங்களா நாங்க வந்து அங்க வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்களாம் தமிழ்காரன் வந்தால்தான் வர அவங்க இந்த ஜாதி அவங்க அந்த ஜாதி அதெல்லாம் நாங்க பார்க்குறது இல்லை சரிங்களா இது எங்களோட மைண்ட் செட் சார் சோ அதனால வந்து நான் இந்த குரூபிஃபை பண்றது இவங்க அவங்க அந்த மாதிரி மைண்ட் செட் என்னைக்கு வந்துச்சு சார் நாங்களெல்லாம் ஒன்றா என்னடா அதை போய் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த ஜாதின்னு யாரும் நம்மளால் ஒரு நாளும் கேட்டதும் இல்லை நம்ம ஒர்க்கு டேலண்ட்டு ஆர்ட் அவ்வளவுதான் சார் நிறைய அதை பத்தி போறது இல்லை இல்லை சார் அவர் பாவம் அவர் வந்து ஒரு ஆக்டர் அவருக்கு வந்து அவருக்கு வந்து நிறைய லைஃப் இருக்குது நான் ஒரு டிரெக்டர் நான் அதை வேணால் நான் சொல்லணுட்டிங்களா மானா சார் நிறைய லேடிஸ் எல்லாம் இருக்காங்க சார் சார் அது கண்டிப்பாக வந்து நான் ஆமாம் சார் ஆனால் அது நான் சொல்ல முடியாது சார் இதில் பெண்கள் புகை பிடிக்கிறது கூட ஓகே நீங்கள் இப்போ காட்டுக்கிறது பார்த்தா ஆண்கள் துணை இல்லாமல் வாழ முடியும்னு காட்டு ஏற்கனவே பொண்ணு கிடைக்காம மாப்பிளைங்க நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க என்ன அதை கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமே இது எனக்கு அது நாலாம் கல்யாணம் பண்ணாரு மேத்தேன் எனக்கு ஏன் வரும் கால சொந்ததில்லே சார் எனக்கே என்ன கல்யாணம் ஆகல சார் ஸோ வந்து நான் அந்த ஊரில் தான் இருக்கேன் அண்ட் இன்னொன்று வந்து பொண்ணு தேடணும் பொண்ணு பிடிக்கணும் இதெல்லாம் வந்து இந்த ஜாதி இருக்குறதுனால என்ன ஆகுதுன்னா எல்லாமே ஒரு காலத்தில் ஈஸியாக இருந்துச்சு ஏ நம்ம ஜாதி பையனாவா பார்த்து முச்சு விடு மாமா பையனா இப்படி இப்படின்ட்டு ஆனால் இப்போ அது இல்ல நிறைய இடத்துல ஒடையும் போதில்ல பசங்க எஃபோர்ட் போடணுமா சார் பொண்ணுங்க வந்து கடவுள் சார் கடவுளை பார்க்க திருப்பதி வரைக்கும் மலையிடுறீங்களே அந்த மாதிரி எஃபோர்ட் போட்டு ஒரு பொண்ணுங்க என்ன பிடிங்க அவ்வளோதான் மாற்று முஞ்சிச்சு படத்துல அடிக்கடி தலையாட்டி பொம்மை காட்டுறீங்களா என்ன சார் காரணம் ஆமாம் சார் தலையாட்டி பொம்மை வந்து சார் இப்போ பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா நினைச்சிக்கோங்களேன் பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம இந்தியன் கல்ச்சரில் மோஸ்ட்லி நான் தமிழ்நாடு மட்டும் சொல்லுங்கள் இந்தியன் கல்ச்சரில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து ஒரு தலையாட்டி பொம்மை தான் மா இங்கே வானா தலையாட்டணும் போனால் தலையாட்டணும் அவங்க என்னத்த பண்ணாலும் தலையாட்டணுன்ற மைண்ட் செட்டில் தான் நிறைய பேர் இருக்காங்க அதனால தான் அந்த பொண்ணு ஸ்டார்டிங்கில் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நான் வந்து படத்தை வந்து ஒரு ஃபோர் சாப்டர்ஸ் மாதிரி மாதிரி பிளானில் இருந்தேன் ஸோ சாப்டர் நிறைய பேர் பண்ணிட்டாங்க சரி புதுசாக ட்ரை தான் ஃபஸ்ட் அந்த தலையாட்டி பொம்மை அவன் ஹாப்பியாக இருக்கான் செகண்ட் ஃப்ரேம் அவன் லைஃப் டாராக ஆகும் தான் அவங்களுக்கு பிரச்சனை ஆகும் மூணாவது ஃபிரேமே பார்த்தீங்கன்னா ஆடவே ஆடவை அப்போ தான் அந்த சோமி பண்ணிவான் கடைசியில் வந்து எல்லாத்தையும் பிச்சு போட்டுக்குவாங்க இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி தான் அது அதனால தான் சார் எல்லாமே நடக்குது ஆக்சுவலி சார் இது நான் ஒரு இது நம்ம இது மட்டும் நான் சொல்லிடுறேன் இது ஆக்சுவலி வந்து நீங்க பாத்தீங்கன்னா இது ரியல் இன்சிடென்ட் பேஸ்டுன்னு நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன் இல்லைங்க சார் இப்போ ரியல் இன்சிடென்ட் போது என்ன ஆகுதுன்னா அந்த ரியல் இன்சூரன்ட்ல அந்த கேள்விப்பட்டீங்கன்னு வைச்சிக்கோங்க சார் அது ரொம்ப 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 ஒரு கொடூரமான விஷயம் ஆக்சுவலி படத்துல வந்து தான் இவர் மட்டும் தான் இருந்த மாதிரி நான் காமிச்சிருக்கேன் அந்த பொண்ணு விஷயத்தை நான் காமிக்கலை ஆக்சுவலி ரியல் இன்சிடென்ட் இந்த பொண்ணையும் சேர்த்து கொள்ள பண்ணிட்டாங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க ரெண்டு பேரும் இறந்து அது வந்து ஒரு ரொம்ப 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 க்ரூவலான விஷயம் வேணா என்ன ஆச்சுன்னு வேணால் நான் சொல்வேன் அவங்க கப்புள்ஸ் ஓடி போய் கல்யாணம் பண்ணினாங்க கல்யாணம் பண்ணிட்டு ஏதோ ஒரு மீட்டிங் அப்போ வந்து அவங்க மீட் பண்ணாங்க அப்போ அவங்க குடும்பம் அவங்க பார்த்துட்டு வந்து அவங்கள வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க கூப்பிட்டு போயிட்டு எந்த ஊருன்னு சொல்ல அந்த ஊரில் வந்து அவங்கள வந்து உக்கார வச்சு அந்த பொண்ணும் பையனை உக்கார வச்சு ரெண்டு பேரையும் பூஜை பண்ணி அந்த பொண்ணுக்கு மொட்டாச்சு அவங்கள தூக்கி ஆற்றுல போட்டு தான் பழத்தில் பார்த்தீங்கன்னா ஆற்றுல போட்ட மாதிரி இருக்கும் பாடி வந்து வேறு ஏதோ ஊரில் கேச்சு நாலு நாளுக்கு அப்புறம் அந்த ஃபோட்டோவை நான் காமிக்கணும்னு ஆசை ஆனால் அது ரொம்ப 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 கொடூரமாக இருக்கும் சார் ஆமாம் ஆனால் நீங்கள் சொல்கிறது கரெக்டாக சார் அதனால தான் படின்றது சார் அது புரியுது அது நம்ம அம்பேத்கர் சார் சொல்கிற மாதிரி தான் எஜுகேட் ஃபஸ்ட்டு படிய வேணும் தான் இல்லை சார் ஆக்டிங் ஒரு ஸ்கில் எப்படி கற்றுக் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி டீம் வந்து எனக்கு ஸ்மோக் எப்படி பண்ணுன்றதோ கற்றுக் கொடுத்தாங்க ஸ்பாட்டில் ஸோ அப்படியே உள்வாங்க புகை வேலை விட்டது சார் அது சொன்ன மாதிரி தானே பண்ண முடியுப்பா அவங்க சொன்னாங்க வாயில வச்சுட்டு வெளிய விட்டா ஸ்க்ரீனில் தெரியும் அப்படின்றது ஸோ சார் மெயினாக இன்னொன்று நான் சொல்லணும்னு ஏன்னா நான் நிறைய பேர் கிளம்புறதை பார்க்குறேன் நான் ஃபர்ஸ்ட்லி வந்து நான் இந்த இடத்துல நான் ஷார்ட் ஃபிலிக்ஸ்க்கு நான் ரொம்ப தேங்க் பண்ணணும்னு விரும்புகிறேன் சார் ஜஸ்ட் பிகாஸ் அவங்க ப்ரொடியூஸ் பண் இது சப்போர்ட் பண்ணாங்க இங்கே வந்திருக்காங்கன்றத விட மெயினாக நான் ஏன் இதை சொல்லணும்னு நினைக்கிறேன் சார் இப்போ நம்ம ஒரு பெங்களூர்லேருந்து வரோம் நம்ம வேற க வேறு கல்ச்சர் ஆக்சுவலி நம்ம ஒரு படம் பண்ணுறோம் அண்ட் இந்த படமும் வந்து நான் ஒரே ஒரு ஐடியாலஜி பற்றி இல்லாமல் ரெண்டு ஐடியாலஜிஸ் பற்றி பேசுகிறேன்ன போதில் ஒருத்தருக்கு ஒரு டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும் நிறைய ஓடிடி நான் ஸ்டார்டிங்கில் பிச் பண்ணேன் அவங்களோட ஐடியாலஜி என்ன இருந்துச்சுன்னா நீ ஒருத்தனை சப்போர்ட் பண்ணால் ஒரு சைடு கூட்டம் வரும் நீ ரெண்டு பக்கமும் இப்படின்னு காமிக்கும்போது போது வந்து உன்னை யார் சப்போர்ட் பண்ணுவாங்கன்ற மைண்ட் செட்டில் இருந்தாங்க பட் ஷார்ட் ஃபிலிக்ஸ் அவங்க பார்த்து இதை எடுத்து இப்போ வர டுவெண்ட்டி ஃபோர்த் எயிட் தேர்ட்டி ஏஎம்க்கு வந்து இந்த படம் வந்து ஷார்ட் ஃபிலிஸ் ஓடிடி பிளாட்ஃபார்ம் ரிலீஸ் ஆகுது சார் கண்டிப்பாக நிறைய பேர் படம் பார்த்தீங்க உங்களுக்கு எல்லாம் படம் பிடிச்சிருக்கான்னு நம்புறேன் உங்களோட கருத்து எல்லாம் லைக் ரிவ்யூஸாக ஷேர் பண்ணிங்கன்னு அட் ரியலி ஹாப்பி அண்ட் கண்டிப்பாக அது ஃபர்ஸ்ட் டைம் ஃபிலிம் இருந்தாலும் வந்து நிறைய விஷயம் நான் தப்பவும் பண்ணியிருப்பேன் நான் கற்றுக்கவும் விரும்புகிறேன் இட்ஸ் நாட் லைக் நான் ஒன்றும் காவியா எடுத்துகிட்டலாம் இல்லை கற்றுக்கவும் விரும்புகிறேன் உங்களோட ஓப்பன் ரிவ்யூஸும் நீங்கள் ஷேர் பண்ணலாங்க சார் ரொம்ப நன்றிங்க சார் நன்றி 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 சார்